Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான thakkali chutney தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாத்துக்குமே தக்காளி சட்னினா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவோம் இல்லையா? இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான side dish இந்த thakkali chutney. சுலபமாகவும் tasty யாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காயிட்டோம். அதோட பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் இதோட சேர்த்துக்கிட்டேன். அப்படி நம்ம வீட்டில் சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நார்மல் வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்கும் இல்லையா, அது ஒன்று சேர்த்துக்கோங்க. அதோட ஆறு பற்கள் பூண்டு, ஒரு நாலு வரமிளகாயும் சேர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா ரெண்டு வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நாலு சேர்த்துக்கிட்டோம்னா இப்போ இது லைட்டாக அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம்லாம் போட்டு செய்யணும்னா தக்காளி சட்னியோட tasty வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்சளவு வெ சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ இது நல்லா கொஞ்சம் வந்து நிறம் மாறிடுச்சு. இது மாதிரி நான் மீடியம் சைஸ் நாலு தக்காளி எடுத்துக்கிட்டேன். நாலு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணிக்கிறலாம். அதோட இதோட சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த thakkali chutney செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் கூட கெடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் எதுவும் சேர்க்கல, அதனால் அவ்வளோ tasty யாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த தக்காளி கட் பண்ணது இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நம்மளுக்கு வந்து அந்த தக்காளியோட தோல் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். அதுக்கு வந்து நம்ம வந்து த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். இந்த உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான thakkali chutney, ஆஸ் வெல் அஸ் tasty யாகவும் அவ்வளோ tasty யாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த தோல் நல்லா பிரிஞ்சு வந்தது மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியோட இது நான் சரியாக வேகாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா த chutney வந்து தண்ணியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு வந்து செம்மி சாலிட் மாதிரி வேணும் இல்லையா. ஸோ இது மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டாதாங்க அது மாதிரி வரும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இது நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். ஃபேனுக்கு அடியில் கூட கொண்டு போய் ஆற வச்சிடலாம். ஆறிட்ட பின்னாடி நம்ம வந்து மிக் மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாங்க.
நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி சட்னிக்கு வந்து நம்ம வந்து இந்த பார்த்திங்கன்னா செமி சாலிடாக இருக்குது. ஏன்னா நம்ம தக்காளியும் வெங்காயம் நல்லா வதக்குனா தான் இப்படி செமி சாலிடாக வரும். இல்லாட்டிக்கு தண்ணியாக இருக்கும் தக்காளி கொஞ்சமாக வெந்துச்சா. அதனால தான் இது மாதிரி வதக்கிக்கிறது. இதில் நான் எந்த தண்ணி எதுவுமே சேர்க்கல. இது தக்காளியோட ஜூஸ் மட்டும்தான், தக்காளி வெங்காயத்தோட ஜூஸ் மட்டும்தான். அதோட இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யவுனா ருசி அதிகரிக்கும். அதோட வந்து கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம வந்து பெருங்காய பொடி இருந்துச்சுன்னா பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன். அதோட ஒரு வர மிளகாவையும் பிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை thakkali chutney வச்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது சிம்பிள் அண்ட் tasty யான thakkali chutney அட்டகாசமான முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், நம்ம தாளித்து கொட்டிட வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த thakkali chutney வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.